தெருவில் தீபம் பகுதி 1. பாஸ் மழை தூறிக்கொண்டிருந்தது. அந்த இரவு நகரம் முழுவதும் இருட்டாக மழையில் நனைந்திருந்தது. கடைக்கூடங்கள் மூடப்பட்டு சாலைகள் வெறிச்சோடியிருந்தன. ஆனால் அந்த ஒரு தெருவில் மட்டும் அந்த வழியில் யாரும் செல்லக்கூடாது. நகரத்தின் மிகப்பழைய தன் சங்கிலி தெரு. ஒரு நம்பிக்கை இருந்தது. அந்த தெருவில் ஒரு தீபம் எரிந்தால் யாரோ ஒரு உயிர் போய்விடும். ஆனால் அந்த நம்பிக்கையை அசைக்க மாட்டான் அகில். அவன் ஒரு பத்திரிகையாளர். உண்மைகளை தேடிக்கொண்டிருக்கும் வெறியில் அந்த தெருவில் நடந்த மர்மங்களை ஆராய வந்திருந்தான். அந்த இரவில் அகில் சங்கிலி தெருவில் நுழைந்தான். தெருவின் முற்றிலும் இருள் சூழ ஒரு இடத்தில் மட்டும் ஒளி இருந்தது. ஒரு தீபம் எரிந்து கொண்டிருந்தது. இது யார் ஏற்றியது? அவன் மெதுவாக நெருங்கினான். தீபத்திற்குள் ஒரு மர்மமான எழுத்து இருந்தது. நீயே அடுத்தவன். அவன் உடலில் நடுக்கம் ஏற்பட்டது. பக்கத்து சுவரில் பழைய பத்திரிகை கட்டுரை ஒட்டியிருந்தது. நகரின் மர்ம மரணங்கள் தொடர்கின்றன. தீபம் எரிந்த இடத்தில் யார் உயிர் போனது? அகில் ஒரே மூச்சில் பத்திரிகையை திருப்பி பார்த்தான். அதில் அடுத்த உயிரிழப்பு யார் என சொல்லப்பட்டிருந்தது. அவன் வாயை திறந்து படிக்கும் முன் திடீரென தீபம் அணைந்து போனது. பகுதி 2. திடீரென அந்த தெருவில் நடந்த அதிர்ச்சிகர சம்பவம் என்ன? அகில் அந்த மர்மத்திலிருந்து தப்பிக்க முடியுமா? அல்லது அவனே அடுத்த பலியா? மர்மம் தொடரும்.